வணக்கம் நண்பர்களே, நான் Ramanan Viswanathan, astrologer, PYK yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து உங்களை வந்து இந்த காணொலியில் பார்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து சனி பயிற்சியினுடைய பலன் எல்லா 12 ராசிகளுக்கும் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ வந்து நம்ம கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசி வந்து ஒரு இரட்டை படல ராசி. இதில் வந்து நமக்கு வந்து இது வந்து புதனுடைய மூல திரிகோண ஸ்தானம். இதில் வந்து நமக்கு வந்து உத்தரம் 3 பாதம், ஹஸ்தம் மற்றும் சித்திரை 2 பாதம் உள்ளது. இது வந்து ஒரு பூமி தத்துவ ராசி. எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஜென்ரேஷன் டுகெதர் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு ஜென்ரேஷன் வந்து எக்கனாமிக்கலி ரொம்ப ஹையாக இருந்திருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து கீழே இருந்திருப்பாங்க. இந்த ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் technology, information technology, industrial technology, எந்த டெக்னாலஜியை எடுத்துக்கிட்டாலும் இவங்கள்ட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அக்ரிகல்ச்சர், அதே மாதிரி லாங்குவேஜஸ், அஸ்ட்ராலஜி, அக்கௌண்ட்ஸு, டீச்சிங், நகைச்சுவை, ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர், எல்லா ஃபீல்ட்லேயும் இவங்க வந்து இருப்பாங்க. புதனுடைய ஆதிபத்தியம் உள்ளவங்க எல்லா ஃபீல்ட்லையும் இருப்பாங்க. எல்லா ஃபீல்டுலேயும் வந்து நல்லபடியான ஒரு அமைப்போட இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். இவங்க வந்து போன வருஷம், அதாவது இன்னமும் முடியல, மேக்கு அப்புறம் தான் வந்து இவங்களுக்கு வந்து பரிபூர்ணமான ரிலீஃப். ஏன்னாக்கா இவங்களுக்கு ராசியில வந்து கேது பகவான் இருந்தார். பயங்கர ups and downs, mood swings எல்லாம் இருந்தது. 6ஆம் இடத்துல சனீஸ்வரர் வந்து நிறைய வேலைகள் கொடுத்தார், நிறைய முயற்சிகள் செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா அதுக்குரிய கூலி இவங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. இப்போ வந்து 7ஆம் இடத்துக்கு வந்து சனீஸ்வரர் வரார். இவங்களுக்கு வந்து 5 6 கூடியவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வரார். அப்படிங்கும்போது 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு வந்து பார்ட்னர்ஷிப், புது பார்ட்னர்ஷிப் கிடைப்பது, கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணமும் ஆகும் இந்த காலகட்டத்தில். ஏன்னாக்கா குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருக்கார், இவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். மியூச்சுவல் கேந்திரத்துல இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைக்கும், கல்யாணம் ஆகும், நல்லபடியாகவே முடியும். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுங்க. ஏன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய கிராம் வந்து சனீஸ்வரர் கொஞ்சம் அது வந்து டபுள் டிக் ட்ரிபிள் டிக்லாம் பண்ணி தான் வந்து சாங்ஷன் பண்ணுவார். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காத்து தான் ஆக வேண்டும் இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால புது பார்ட்னர்ஷிப் டீல் பிஸ்னஸ்லேயும் சரி லைஃப்லேயும் சரி நமக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவர் பார்க்கக்கூடியது 9ஆம் இடம். உங்களுக்கு கிடைக்காத பாக்கியங்கள் எது எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் டிக் மார்க் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து கொடுத்துருவார். ஆனால் என்ன, ஒரே டயத்துல அட் அ டைம்ல எல்லாம் வராமல் இருக்கலாம், கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
வெளியூர் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அந்த படிப்புக்குரிய அமைப்பு எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பிஸ்னஸ் ஓரியன்டாக ஃபாரின் ட்ராவல் பண்ணணும், இல்லாட்டி வெளியூரில் போய் பண்ணணும் அப்படின்னு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்குன்னு பண்ணுறவங்களுக்கும் அதற்குரிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். சனீஸ்வரர் பார்க்கறது வந்து உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகும், மென்டல் ஸ்டேட்டும் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்தை வந்து சுகஸ்தானத்தை வந்து சனீஸ்வரர் மட்டும் பார்க்கல, குருவும் சேர்ந்து பார்க்குறாரு. அதனால வந்து அந்த தாயாருடைய ஆரோக்கியம், அதே மாதிரி புது வீடு மனை வாகனம் ஏதாவது வாங்கணும்னா அதுக்குரிய அப்ரூவல், அதே மாதிரி புதுசாக ஏதாவது படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு பிள்ளையார் சுழி போடுவீங்க. அது போடுறது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருடைய அனுகூலத்தினால உங்களுக்கு வந்து நல்லாவே அந்த வித்தை வந்து உங்களுக்கு வந்து சேரும். புத்திரஸ்தானம் 5ஆம் இடத்துக்கு வந்து 3ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கிறதுனால புத்திரர்களுடைய மனோதைரியமும் செயல்பாடும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அவங்களுடைய விளையாட்டு துறையிலெல்லாம் இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு மெடல் வின் பண்ணிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பெல்லாம் நல்லாவே இருக்கு. அவங்க வந்து டோட்டலி இண்டிபெண்ட் ஆகி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி மூத்தவர்கள், அதாவது தாத்தா பாட்டி, அவங்களுடைய ஆரோக்கியமும் வெல்பீயிங்கும் வந்து இந்த நேரத்தில் நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன, அங்கே வந்து சனீஸ்வரர் வீட்லேயே ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ அவர்களை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கத்தான் செய்யும். அதுவும் அந்த ஒரு பீரியடு என்னென்ன பீரியட் காஷியஸ் அப்படிங்கிறது வந்து நான் வந்து திரும்பி சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 11ஆம் இடம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி ஸ்தானத்துல வந்து ஸ்தானத்துக்கு 9ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வந்துட்டார். அவங்களுடைய ஆரோக்கியம் வெல்பீயிங் வந்து இம்ப்ரூவ் ஆயிடும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களும் இந்த டைம் பீரியட்ல பர்ஃபெக்டா கிடைக்கும். ஒரு ஷார்ட் பீரியட் வந்து ஒரு லம்பா வந்து ஒரு அமௌண்ட் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு அக்டோபர் நவம்பர் அந்த டயத்துல. எனக்கு அப்போ வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுல வந்து இருப்பார். அந்த டைம் பீரியட்ல வந்து ஒரு பெரிய லம்பா ஒரு லாபகரமான அமௌண்ட்டோ ஒரு இதுவோ உங்களுக்கு வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ். இதுல வந்து மெயினா காஷன் அப்படின்னு சொல்றதுன்னா சனி பகவானுடைய காஷன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆக்சுவலா சொல்ல போனா உங்களுக்கு வந்து இந்த பீரியட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதை வந்து பரிபூர்ணமா யூஸ் பண்ணிக்கோங்க. கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகளை நினைச்சு, கசப்பான நிகழ்வுகளை நினைச்சு நீங்க வந்து வருத்தப்படாதீங்க. 100% இந்த ஒரு 2.5 வருஷ காலத்துல நீங்க வந்து ஒரு வேற லெவலுக்கு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. இதை வந்து 100% யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம் பீரியடை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நமக்கு வந்து கிடைக்கிறது கஷ்டம். இதை வந்து பரிபூர்ணமாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிக்கடி உங்களுக்குரிய ஒரு சின்ன நிவர்த்தி என்னதுன்னா, அடிக்கடி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எப்பெல்லாம் முடியுமோ மாசத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வருவது உங்களுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி திருமணம் ஆகாத நபர்களுக்கு வந்து வெளாங்குளம், அது வந்து சனீஸ்வரருக்கு திருமணம் ஆகிய ஸ்தலம். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. அந்த வெளாங்குளம் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு அக்ஷயபுரீஸ்வரர், அந்த ஈஸ்வரன், அந்த கோயிலுக்கு வந்து நீங்க வந்து போயிட்டு வருவது உங்களுக்கு வந்து நல்ல விசேஷமான ரிசல்ட்ஸை கொடுக்கும். அது போறது வந்து நல்ல சனிக்கிழமையா போயிட்டு வாங்க, இல்லை ஒரு வியாழக்கிழமையா போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழு கூடியவர் வந்து வியாழன். ஸோ வியாழக்கிழமையா போயிட்டு வாங்க, இல்லை சனிக்கிழமையா போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு கிழமைகளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். நன்றி, வணக்கம், ஆல் the best.